வணக்கம் நண்பா, welcome to கிரிக்கெட்டோ. ரோஹித் மற்றும் ரஹானேவை தொடர்ந்து ஏழு ஆண்டுகள் கழித்து மோசமான சாதனையை நிகழ்த்திய jaiswal மற்றும் கில். தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான செயின்ட் ஜார்ஜ் மைதானத்தில் நேற்று டிசம்பர் பதினெண்டாம் தேதி நடைபெற்ற இரண்டாவது டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி தோல்வியை சந்தித்து இந்த தொடரில் பின்னடைவை சந்தித்துள்ளது. குறிப்பாக நேற்றைய போட்டியில் முதலில் விளையாடிய இந்திய அணியானது பத்தொன்பது புள்ளி மூணு ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி எண்பது ரன்கள் எடுத்திருந்த வேளையில் மழை குறுக்கிட்டது. இதன் காரணமாக பதினைந்து ஓவர்களில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற இலக்கு தென்னாப்பிரிக்க அணிக்கு நிர்ணயிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விளையாடிய தென்னாப்பிரிக்க அணி பதினைந்து புள்ளி ஐந்து ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூற்றி ஐம்பத்தி நாலு ரன்கள் குவித்து ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் அசத்தலான வெற்றியை பதிவு செய்தது. இந்த நிலையில் இந்த போட்டியில் இந்திய அணி சார்பாக துவக்க வீரர்களாக களமிறங்கிய யாஸ்வி jaiswal மற்றும் subman gill ஆகியோர் மோசமான சாதனையை படைத்த விவரம் தற்போது வெளியாகி அனைவரது மத்தியிலும் கவனத்தை ஈர்த்துள்ளது. அந்த வகையில் அவர்கள் படைத்த இந்த மோசமான சாதனை யாதெனில், இந்திய அணி சார்பாக டி டுவெண்டி போட்டிகளில் துவக்க ஆட்டக்காரர்களாக களமிறங்கிய இருவருமே டக் அவுட் ஆனது இது இரண்டாவது முறை. இதற்கு முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பாகிஸ்தான் அணிக்கு எதிராக நடைபெற்ற சர்வதேச டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி சார்பாக துவக்க வீரர்களாக களமிறங்கிய rohit sharma மற்றும் ரஹானே ஆகிய இருவரும் ரன் எதுவும் குவிக்காமல் டக் அவுட் ஆகினர். அதனைத் தொடர்ந்து ஏழு ஆண்டுகள் கழித்து நேற்றைய போட்டியில் இந்திய அணி சார்பாக துவக்க வீரர்களாக களமிறங்கிய யாஸ்வி jaiswal மற்றும் subman gill ஆகிய இருவருமே ரன் எதுவும் குவிக்காமல் டக் அவுட் ஆகி அந்த மோசமான சாதனையில் இணை இணைந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையேயான மூணாவது டி டுவெண்டி போட்டியானது நாளை டிசம்பர் பதினாலாம் தேதி ஜோகனஸ்பர்க் நகரில் நடைபெற உள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.